என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். ஆவணி நாகப்பஞ்சமியை முன்னிட்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பதிவு. இந்த பஞ்சமி திதியில் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம எல்லா திதிகளுமே நம்ம ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. எந்தெந்த திதி திதிகளில் எந்தெந்த வழிபாடு செய்யணும், ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், இதுக்கு என்ன பலன் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு உள்ள காலங்களில் நமக்கு அந்த படிக்கிறது இந்த நாகம் அப்படிங்கிறது வந்து, நாகம்னா நம்ம பாம்பை வந்து எடுத்துக்கூடாது. பாம்புக்காக நம்ம எல்லாம் பண்ணுறது கிடையாது. இந்த உடலில் இருக்கக்கூடிய அணுக்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நரம்புகளை இந்த குண்டலின் சக்தி சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த குண்டலின் சக்தி நம்ம பின்னாடி, அதான் அந்த பெண் தெய்வத்துடைய கோயிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண் தெய்வம் எப்படி உட்காந்துருக்கும், தலையில் மட்டும் பாம்பு அப்படியே அஞ்சு தலை நாகம் இருக்கும். இது எதை குறிக்குது? நம்ம யோசிப்போம், அஞ்சு தலை நாகம்னு ஒன்று இருக்குது, அம்பாளுடைய வழிபாடுன்னு ஒன்று இருக்குது, அம்பாளுடைய சக்தி நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம போகிறோம். அதே அந்த அம்பாள் நம்மளை நினச்சிக்குங்க, நான் தான் அம்பாள் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து பாருங்களேன். நமக்கு பின்னாடி ஐந்து தலை அப்படிங்கிறது பஞ்சம், பஞ்ச திதி அப்படிங்கிறது பஞ்சமி திதியில் ஐந்து தலம் அணி ஐந்து தலை உள்ள நாகன் அப்படிங்கிறது நம்மளுடைய பின்னாடி அந்த வட்டம் ஒளிவட்டம் வந்து வீசக்கூடிய நாள் அந்த நாகபஞ்சமி தினம். இந்த ஒளிவட்டத்தை உங்களுடைய ஆன்மாவுக்குள்ள செலுத்தினீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியங்கள் வந்து பலம் படும் என்பது ஒரு விஷயம். சரி, இந்த உடல் ஆரோக்கியம் பலம் பெறணும். எத்தனை பேர் ஒன்று மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இல்லை உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க, இல்லை குடும்ப ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. முதல்ல ஒரு பிரச்சனைன்னு இருந்ததுன்னா அந்த பிரச்சனைக்கு ஏதாவது இப்படியே தொடர்ச்சியாக சங்கிலி போல ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். இந்த உடல் இருக்கக்கூடிய அந்த நரம்பானது நம்ம உடலில் செலுத்தக்கூடிய இரத்த நாளங்களில் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமுமே அந்த நாகபஞ்சமி அன்னைக்கு இருக்குது. அப்போது தெய்வ ஆற்றல்களை நம்ம உடம்புக்குள்ளே செலுத்துற தினம் இந்த நாகபஞ்சமி. இந்த நாகபஞ்சமி அன்னைக்கு சித்தர்களுடைய வழிபாடு மேற்கொண்டு உங்களுடைய எண்ணத்தினுடைய வெளிப்பாடுகளை கடவுளிடத்துல செலுத்தக்கூடிய ஒரு நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாள் இந்த நாகபஞ்சமி. இந்த நாகபஞ்சமி ஆவணி மாசத்துல வருது. இந்த பஞ்சமியை நீங்கள் சரியான ஒரு வழிபாட்டில், சரியான ஒரு பூஜை முறையில், அதாவது எந்த ஸ்லோகம் சொல்லி உங்களுடைய மனசை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க.
உங்கள் உடல் இருக்கக்கூடிய அதிபலமான அதிபலமிக்க சக்தியை நீங்கள் அதிகப்படுத்திக்கிங்க. சில பேர் வந்து ஒருத்தருக்கு வந்து நெகட்டிவ் தாட் நிறைய இருந்துச்சுன்னா அந்த உடல் வந்து அவ்வளோக்கா இருக்காது, அந்த ஆன்மாவும் அவ்வளோக்கா வேலை செய்யாது. சில பேர் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள சில சக்திகள்லாம் இருக்கும். அதாவது இந்த பிரபஞ்சத்தை உணர்ற சக்திகள்லாம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இப்போதான்ப்பா நான் நினச்சேன், அதுக்குள்ளே நீ கூப்பிட்டியப்பா அப்படிம்பாங்க. அதுக்கு காரணம் அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பிரபஞ்ச சக்தி அவங்க உடம்புல இருக்குன்னு அர்த்தம். இந்த பதிவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.